உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
அன்பார்ந்த Oats Production தோழர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட இருநூறு நாட்களை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் அல் நாசர் அல் சம்ஸ் மருத்துவமனையிலிருந்து புதைக்கப்பட்ட பல்வேறு உடல்கள் அழுகிய நிலையிலிருந்து மீட்கப்பட்டுட்டு இருக்கு. மறுபக்கம் அமெரிக்காவில் மாணவர்களுடைய போராட்டம் என்பது இன்னைக்கு அதி தீவிரமாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இது சர்வதேச அளவில் மிகப்பெரிய ஒரு எதிரொலியாகவும் மாறியிருக்கு. இன்னொரு பக்கம் செங்கடலில் நிலைநிறுத்தப்பட்ட கப்பல்கள் எல்லாமே இன்னைக்கு திரும்பக்கூடிய ஒரு சூழலையும் உருவாக்கி வச்சிருக்கு. ஸோ இந்த செய்தியை குறித்து தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது Oats Production என்ற இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ள. அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் இருநூறு நாள் கலந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் இன்றைய தினம் அல் நாசர் மருத்துவமனை, அல் சம்ஸ் மருத்துவமனை, இந்த இரண்டு மருத்துவமனைகள் அக்டோபர் ஏழிலிருந்து அதிகமான முறையில் தாக்குதல் நடத்தப்பட்ட மருத்துவமனை. குறிப்பாக அல் நாசர் மருத்துவமனை குறிப்பாக வடக்கிலிருந்து கிழக்கு வந்த பின்னாடி இந்த மருத்துவமனையில் தான் அதிகமான பலஸ்தீன மக்கள், காசா மக்கள் எல்லாமே மருத்துவம் பெற்று கொண்டிருந்தார்கள். ஸோ இந்த மருத்துவமனை இன்னைக்கு முழுவதுமாகவே நிறுத்தப்பட்டுருச்சு. அங்கே இருக்கக்கூடிய ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே முடக்கப்பட்டுருச்சு. அங்கே இருக்கக்கூடிய ஆக்சிஜன் பிடிக்கக்கூடிய அந்த சிலிண்டர்களாகட்டும், இன்னும் அடிப்படை தேவையான மருத்துவ உபகரணங்கள் எல்லாமே அழிக்கப்பட்டுருச்சு. ஸோ இத்தகைய சூழலை தான் இஸ்ரேலுடைய பெட்டாலியன் அந்த இடத்துல இருந்து வெக்கேட் பண்ணி இன்னைக்கு திரும்ப வாங்கப்பட்டிருக்கக்கூடிய சூழல். ஸோ இந்த இடத்துல இன்னைக்கு காசாவுடைய டிஃபென்ஸ் சிவில் மினிஸ்டர்ஸ் எல்லாமே, குறிப்பாக அதிகாரிகள் எல்லாமே அங்கே போய் ஆய்வு செய்கிறாங்க. அந்த இடங்களில் பல பிணங்கள் கிடைக்கப்படுகிறது. ஸோ இந்த பிணங்கள் எல்லாமே அவர்கள் அந்த இடத்துல ஆக்குபைடு பண்ணி இந்த இஸ்ரேலுடைய க ஐடிஎஃப் தீவிரவாத அமைப்பை சார்ந்தவர்கள் அங்கே இருக்கும் போதே அங்கே பல நபர்களை கொலை செஞ்சுருக்கிறாங்க. கொலை செஞ்சு கிட்டத்தட்ட இன்னைக்கு கிடைத்த ரிப்போர்ட் முந்நூற்றி தொண்ணூற்றி ஐந்து உடல்கள் எடுக்கப்பட்டிருக்குது. எல்லாமே அழுகிய நிலையில, எல்லாமே துர்நாற்றம் வீசிய நிலையில, கை கால்கள் சிதைந்த நிலையில எடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த எடுக்கப்பட்ட உடல்களில் கிட்டத்தட்ட முந்நூறுக்கு அதிகமான உடல்கள் எல்லாமே இவர்கள் சுட்டு, இவர்கள் தாக்கி அடித்து வீழ்த்தப்பட்ட உடல்களாகவும், இருபது உடல்கள் உயிரோடு பூமிக்குள்ளே வச்சு பிதைத்து புதைத்து அவர்களை மரணமடைய செய்யப்பட்ட ஒரு நிகழ்வாகவும் மாறியிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு உடல்களும் கிட்டத்தட்ட பூமியிலேருந்து ஒரு மூணு மீட்டர் தூரம் ஆழம் போட்டு அதுக்குள்ளே பிளாஸ்டிக் பேக்கில் எல்லாம் மறைச்சு சுற்றி உள்ளே வச்சு இவங்க மிகப்பெரிய ஒரு இன அழிப்பை செஞ்சுருக்கிறாங்க. நான் முன்பு சொன்னது போல் இந்த உடல்கள்ல இருந்து உடல் உறுப்புகள் எல்லாமே திருடப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தியும் இன்னைக்கு வந்த வண்ணம் தான் இருக்குது. ஸோ அப்போ கிட்டத்தட்ட ஒரு இன அழிப்புடைய உச்சகட்ட தாண்டவத்தை இன்னைக்கு இஸ்ரேலுடைய ஐடிஎஃப் தீவிரவாத அமைப்பு ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இந்த வேளையில் இவர்களை எச்சரிக்கும் விதமாக இன்னைக்கு ஒரு சைபர் அட்டாக் நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு இன்னைக்கு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கு. இந்த அமைப்புடைய பேர் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. Thomas Sankara cyber பிரிகேட்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. இதை பற்றி முன்னாடியே பேசியிருக்கோம். இந்த தாமஸ் சங்கரா சைபர் கிரைம் பிரிகேட் அமைப்பு என்பது சூடான்ல இருந்தோ அல்லது அர்ஜென்டினா ஜோர்டானில் இருந்தோ அல்லது பல்வேறு இடங்கள்ல இருந்தோ இது செயல்படுது அப்படிங்கிறது தான் தகவலாக இருக்குது. ஆனால் பர்டிகுலராக இந்த இடத்துல இருந்தால் செயல்படுது அப்படிங்கிற விஷயங்கள் நிரூபிக்கப்படலை. இப்போ இவர்கள் Thomas Sankara cyber brigades brigades அமைப்பை சார்ந்தவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, பேர் வித்தியாசமாக இருந்தாலும் அவர்கள் இறைவன் பெயரால் தான் ஆரம்பிக்கிறாங்க. அளவற்ற அல்லாஹ் நிகரற்ற அன்புடையவனாகிய அல்லாஹ்வின் பெயரால் ஆரம்பிக்கின்றோம். நீங்கள் எரிந்து போ எரிந்த போது நீங்கள் எரிக்கவில்லை, அல்லாஹு தான் அதை எரித்தான். அதாவது உங்களுடைய செயல்களுக்கு எதிராக இறைவனுடைய தண்டனை எந்த அளவு இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. மேலும் நாசர் மருத்துவமனை மற்றும் அல் சம்ஸ் மருத்துவமனையில் நடந்த இந்த நிகழ்விற்கு நிச்சயமாக நீங்கள் பதிலடி பதில் கொடுக்க வேண்டும், அதற்கான எதிர்வினையை நாங்கள் ஆற்ற தயாராகிவிட்டோம் சொல்லிட்டு இந்த சைபர் அட்டாக் டீம், நான் சொன்ன மாதிரி Thomas Sankara cyber attack team என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இஸ்ரேல் இருக்கக்கூடிய பாதுகாப்பு அமைச்சகத்துடைய எல்லா அலுவலர்கள் மற்றும் கணினிகள் உட்பட பல்வேறு தரவுகளை இன்னைக்கு ஹேக் பண்ணி சைபர் அட்டாக் மூலம் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறதா இஸ்ரேலுக்கு அதிர்ச்சியான செய்தி. குறிப்பாக இவர்கள் தாக்குதல் நடத்தினதுல இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சகம் ஹேக் செய்யப்பட்டிருக்கு. மிஞ்சல் மின்னஞ்சல்கள், முகவரிகள், முழு பெயர்கள், தேதிகள், தொலைபேசி எண்கள் மற்றும் பல உள்ளடக்க அரசாங்க தகவல்கள் மற்றும் இராணுவ கட்டமைப்புக்கான முக்கியமான செய்திகள் எல்லாமே இன்னைக்கு ஹேக் செய்யப்பட்டிருக்கு. ஸோ இதன் வழியாக இஸ்ரேலை எளிமையான முறையில் அட்டாக் பண்ண முடியும். ஏன்னா முன்னாடியே சொல்லியிருக்கேன், ஈரான் எளிமையான முறையில் கடந்த பதிமூணாம் தேதி அட்டாக் எப்படி பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஈரான்ல இருந்து ஒரு யூத பெண் ஃபேஸ்புக் மூலம் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய இராணுவ துருப்பிட்ட பேசி அவன்கிட்ட சில தகவல்கள், குறிப்பாக அயன்டோம் தொழிற்சாலைகள் எங்கெங்கே இருக்குன்னு சொல்லக்கூடிய தகவல்களை திரட்டி அதன் வழியாக ஒரு துரிதமான தாக்குதலை வந்து ஈரான் நடத்துச்சுன்னு பார்த்தோம். ஸோ இன்னைக்கு இந்த தாமஸ் சங்கரா சைபர் என்று சொல்லக்கூடிய இந்த சைபர் அட்டாக் டீம் எடுக்கக்கூடிய தகவல்கள் எல்லாமே ஈரான், துருக்கி மற்றும் ஹமாஸ்ல இருக்கக்கூடிய சில உறுப்பினர்கள் கைவசம் கூட கொடுக்கப்படுது. அவர்கள் துரிதமாக இந்த தரவுகளை வச்சு இஸ்ரேலுடைய முக்கியமான இலக்குகள், அதாவது பொதுமக்கள் அல்லாத இராணுவ இலக்குகள் மற்றும் அரசாங்க அலுவலர்கள் செயல்படக்கூடிய அந்த இடங்களை நோக்கி தாக்குதல் நடத்துவாங்க அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஸோ அந்த அளவாக இன்னைக்கு இந்த விஷயங்கள் போயிட்டு இருக்கு. மறுபக்கம் உங்களுக்கு அமெரிக்காவில் மாணவர்களுடைய புரட்சி மிகப்பெரிய அளவில் எழுந்திருக்குன்னு சொல்லலாம். இன்னைக்கு கிட்டத்தட்ட பதினைந்து பல்கலைக்கழகம்னு நினைக்கிறேன். பதினைந்து பல்கலைக்கழகத்துல மிகப்பெரிய புரட்சி முதல் முதலாக கொலம்பியா யூனிவர்சிட்டி என்று சொல்லக்கூடிய அந்த பல்கலைக்கழகத்தில் தான் இந்த போராட்டம் ஏற்பட்டுச்சு. அப்புறம் நியூயார்க் யூனிவர்சிட்டியை நோக்கி அது போச்சு. இன்றைய தேதியில பார்த்தீங்கன்னா இந்த யூனிவர்சிட்டி பதினைந்தாவது யூனிவர்சிட்டியா மார்லேண்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு யூனிவர்சிட்டியும் இதில் சேர்ந்துருக்கு. அப்போ கிட்டத்தட்ட பதினைந்து பல்கலைக்கழகத்தில் பலஸ்தீனுக்கு ஆதரவான போராட்டங்கள் மிகப்பெரிய அளவில் நடந்துட்டு இருக்குது. இந்த போராட்டத்தில் இந்த மாணவர்கள் மேலே மிகப்பெரிய வழக்கு போடுவது, அவருடைய படிப்பை நிறுத்துவது, அவர் மேலே தாக்குதல் நடத்துவது, கண்ணி வெடி குண்டுகளை போடுவது, இதெல்லாம் தாண்டி இண்டியானா யூனிவர்சிட்டின்னு ஒரு யூனிவர்சிட்டி இருக்கு. இதோடைய டாப்ல உட்காந்து ஒருத்தர் என்ன பண்றான், கன் எடுத்து அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் மேல சுட்டு தாக்குதல், அவர்களை கொலை செய்வதற்கான வேலையில ஈடுபட்டு இருக்கான். இது சொல்ல போனா சவுத் ஆப்பிரிக்காவுடைய ஒரு புரட்சி நடக்கக்கூடிய சமயத்துல நெல்சன் மண்டேலா வெளியே வரக்கூடிய அந்த வேலையில இதே அமெரிக்காவில் சவுத் ஆப்பிரிக்காவுக்கான சில நிதிகளை கொடுக்கணும்னு சொல்லிட்டு இங்க ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்குது. அப்படிப்பட்ட ஆர்ப்பாட்டத்தில் அமெரிக்கா கட்டவிழ்த்த அந்த கலவரத்துல நாலந்து நாலுலேருந்து ஐந்து மாணவர்கள் சுட்டு கொலை செய்யப்படுகிறார்கள். ஸோ அந்த நிகழ்வை இன்னைக்கு மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்திட்டு இருக்குது இந்த அமெரிக்க அதிகாரம் படைத்த வெறிய வெறிகும்பல்கள். குறிப்பாக டெக்சாஸ்ல இருக்கக்கூடிய அந்த மாகாணத்துடைய தலைவராக, மாகாண பிரதிநிதியாக இருக்கக்கூடிய என்ன சொல்றாருன்னா, தொடர்ந்து இங்க அமெரிக்காவுக்குள்ள பலஸ்தீனுக்கு ஆதரவாக போராட்டம் எடுத்துட்டு இருந்தீங்கன்னா உங்களை சிறையில வச்சிருவோம், உங்களை வாழ்நாள் எல்லாத்தையும் முற்றிலுமாக நாங்கள் அழிச்சிருவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிரட்டல்களையும் எஸ்எம்எஸ்ஸையும் இன்னைக்கு அந்த மாணவர்களுக்கு விட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த மாணவர்கள் ஓய்வதே கிடையாது. ஏன்னா நிச்சயமாக இந்த மாணவர்களுக்கு நாம் ஆ- ஆறுதலாகவும் இந்த மாணவர்கள் மாணவர்களுக்கு பக்கபலமாக நிற்கணும். ஏன்னா விடுதலை பலஸ்தீனில் அமெரிக்காவிலேருந்து ஒரு மாணவர் புரட்சி வந்திருக்கிறது அப்படிங்கிறது உலகளாவிய அளவில் இது ஸ்ப்ரெட் ஆகும் அப்படின்னு தான் இன்னைக்கு போர் வல்லுநர்கள் பார்க்குறாங்க. ஏன்னா அந்த மாணவர்கள் அஞ்சுவதே கிடையாது. அந்த இடத்துல நடக்கக்கூடிய, குறிப்பாக அந்த கலிஃபோர்னியா யூனிவர்சிட்டிக்கு வெளியே நடக்கக்கூடிய ஒரு போராட்டத்தில் ஒரு மாணவியுடைய தந்தை சொல்றாரு, என் எனது மகள் கைது செய்யப்பட்டுச்சுன்னா நான் சந்தோஷப்படுவேன், காரணம் பலஸ்தீனுக்காக என் மகள் கைதாகி சிறைக்குள்ளே போகிறது எனக்கு மகிழ்ச்சியை தான் அளிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு மாணவர்கள் புரட்சி எடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த புரட்சிக்கு அமெரிக்கா ஒரு அடிமைத்தனமாக இன்னைக்கு இஸ்ரேலுக்கு இருந்துட்டு இருக்கு. சொல்லப்போனால் இஸ்ரேலுடைய ஷுவை நக்கி பிழைக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு இருக்குது இந்த அமெரிக்கா, பிரிட்டன் எல்லாமே. ஏன்னா இஸ்ரேலுடைய தலைவர் பெஞ்சமின் நெத்தன்யாகு சொல்றாரு, நிச்சயமாக இந்த மாணவர் போராட்டம் என்பது ஒரு தீவிரவாத செயல். ஆனால் இவங்க எல்லாமே காசாவில் இருக்கக்கூடிய ஹமாஸுடைய தீவிரவாத உறுப்பினர்களாக இருக்கிறார்கள், தீவிரவாத சிந்தனையோடு இருக்கிறாங்க. அப்ப இந்த மாணவர்கள் எல்லாமே அழிக்கப்படக்கூடியவர்கள் என்ற அளவுக்கு இன்னைக்கு பெஞ்சமின் நெத்தன்யாகு பேசுகிறார். அதற்கு ஆதரவாக பெஞ்சமின் நெத்தன்யாகு என்ன சொல்கிறாரோ அதை அப்படியே அமெரிக்காவுடைய தலைவர் ஜோ பைடன் நிறைவேற்றி இன்னைக்கு அமெரிக்கா இருக்கக்கூடிய அந்த மாணவ போராட்டத்தை எல்லா- எல்லாத்தையும் முடக்கக்கூடிய ஒரு செயலில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். அப்ப நிச்சயமாக இது உண்மையாக கண்டிக்கத்தக்கது. ஸோ இதை குறித்து தான் இன்னைக்கு ஹமாஸ் ஆகட்டும், அதேமாதிரி பலஸ்தீன் இஸ்லாமிய ஜிகாத் ஆகட்டும், இந்த இரண்டு அமைப்புகளும் கண்டனம் தெரிவிச்சிருக்கு. குறிப்பாக ஹமாஸ் என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, நிச்சயமாக அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மாணவர்கள் மேலேயே அமெரிக்கா தாக்குதல் நடத்துவது என்பது அமெரிக்காவுடைய உண்மை முகம் என்ன என்பது இன்னைக்கு காட்டிருச்சு. ஸோ அமெரிக்க மாணவர் போராட்டத்திற்கு நாம் ஆதரவு தெரிவிக்க வேண்டும். விடுதலை பலஸ்தீனுக்காக தான் அவங்க போராடுறாங்க. உலகளாவிய அளவில் இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாமே இது ஒரு மாணவர் புரட்சியாக நாமும் முன்னெடுக்க வேண்டும் என்ற அளவுக்கு இன்னைக்கு வந்து ஹமாஸும் அதே மாதிரி இஸ்லாமிய பலஸ்தீன ஜிஹாத் அமைப்பும் இன்னைக்கு சொல்லிக் கொண்டிருக்கு. கூடுதலாக ஈரானும், ஈரானுடைய தலைவர், முக்கியமான தலைவர்கள் எல்லாமே இன்னைக்கு அமெரிக்காவை மேல மிகப்பெரிய கண்டனங்களை தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. இது கைது செய்யப்பட்ட மாணவர்கள் விடுவிக்கப்பட வேண்டும் என்ற அளவுக்கான குரல்களை வந்து இன்னைக்கு எழுப்பி கொண்டிருக்கிறார்கள். ஸோ அந்த அளவு இன்னைக்கு அமெரிக்காவில் இந்த மாணவர் போராட்டம் என்பது போயிட்டு இருக்குது. பதினைந்து பல்கலைக்கழகம் முழுக்க முழுக்க உள்ளிருப்பு போராட்டங்கள், உண்ணாவிரதங்கள் என்ற பல கட்ட அடிப்படையில் வந்து இது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஸோ இது ஓயாது அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இதன் மூலம் ஜோ பைடனுடைய அரசியல் செல்வாக்கு குறைஞ்சிட்டு இருக்குது. வரக்கூடிய எலெக்ஷன்ல நிச்சயமா அவர் தோத்துருவார் அப்படிங்கிறதான் ஸ்டாட்டிக் சொல்லுது. ஏன்னா மாணவர் புரட்சியை அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியல. அவர் மாணவர்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய சமயத்துல இது போன்ற நிகழ்வுகள் நடந்துட்டு இருக்கு. மறுபக்கம் இந்த இஸ்ரேலுக்கு சொம்படிக்கக்கூடிய இடத்துல அர்ஜென்டினா என்ற நாடு இருக்கு, உங்களுக்கு தெரியும். அர்ஜென்டினாவுடைய சேவியர் பிளே என்று சொல்லக்கூடிய தீவிரவாதி, சொல்லப்போனால் அர்ஜென்டினாவை ஒரு குட்டி இஸ்ரேலா மாற்றி வச்சிருக்கிறான். இவன் என்ன பண்ணியிருக்கான், கிட்டத்தட்ட ஆறுநூறு பில்லியன் டாலர் எல்லாமே இராணுவ தளவாடங்கள் எல்லாமே அரசுக்கே தெரியாம அரசுடைய கசானாவிலிருந்து எடுத்து செலவு பண்ணியிருக்கான். ஸோ இவனுக்கு எதிராக வந்து இன்னைக்கு அர்ஜென்டினாவுடைய வீதிகளில் பலாயிரக்கணக்கான மக்கள் இவனை வந்து பதவி நீக்கம் செய்யணும், இவனை சிறைப்படுத்தணும்னு சொல்லிட்டு போராட்டங்களை முன்னெடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ இந்த அளவு அர்ஜென்டினாவில் போயிட்டு இருக்கு. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா செங்கடல் மற்றும் பாபல் மந்தம் மற்றும் அரபிக்கடல் பகுதிகளில் மீண்டும் ஹூதிகள் அன்சாருல்லாக்கள் தாக்குதல் நடத்திட்டு இருக்கிறாங்க. இன்றைய தேதியில கடந்த இரண்டு மாசத்துல நூத்தி ரெண்டு தாக்குதலை ஏற்படுத்தி இருக்கிறாங்க. ஸோ இந்த வேளையில உங்களுக்கு தெரியும், கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஜெர்மனியுடைய ஒரு கப்பல் ஹேசன் என்று சொல்லக்கூடிய கப்பல் அறுபது நாட்கள் நிலைநிறுத்தப்பட்டிருந்துச்சு, போர்க்கப்பல்கள். ஸோ இந்த கப்பலுடைய ஜெனரல்கள் எல்லாமே சொல்லிட்டு ஒரு வெக்கேட் பண்ணியிருக்கிறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இந்த பகுதியில் இதுக்கு மீறி இருக்க முடியாது, இது அச்சுறுத்தும் பகுதியாக இருக்குது, எங்களுடைய போர்க்கப்பல்களை இவங்க அழிக்காம விட மாட்டாங்க போல, பன்முனை தாக்குதலில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள், பெலிஸ்டிக் மிசைல்கள், குரூஸ் மிசைல்கள் வழியாக எங்களது கப்பல்களை இலக்கு வச்சு அடிக்கிறாங்க, இதுக்கு மீறி எங்களால் தாக்கு பிடிக்க முடியாதுப்பான்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஹேசன் என்று சொல்லக்கூடிய ஜெர்மனி கப்பல் அறுபது நாட்களுக்கு கழித்து இன்றைய தேதியில் வெளியேறி இருக்கு. ஸோ சொல்லப்போனால் அந்த ப்ராஸ்பரிட்டி ஆஃப் கார்டியன் என்று சொல்லக்கூடிய அந்த திட்டத்தின் கீழே தான் இந்த ஜெர்மனி உள்ளே வந்துச்சு. அதாவது அமெரிக்கா வந்து அன்சாருல்லாக்கள் ஹூதிகளை அழிக்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த ப்ராஸ்பரிட்டி ஆஃப் கார்டியன் என்று சொல்லக்கூடிய இந்த வரையறைக்கு, இந்த தாக்குதலுக்கு உட்பட்டு இந்த நாடுகளை அழைச்சாங்க. ஸோ ஜெர்மனியும் பின் வாங்கிருச்சு. அதே மாதிரி பிரான்ஸில் இருக்கக்கூடிய ஒரு கப்பல், இது கப்பல் பேர் பார்த்தீங்கன்னா கிளாசிக் ஃப்ரீஸா என்று சொல்லக்கூடிய கப்பல். இந்த கப்பலும் என்ன பண்ணியிருக்காங்க, போர்க்கப்பலும் பின்வாங்கி போயிருச்சு, சொந்த நாடுகளுக்கே போயிருச்சு. அப்போ அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, இந்த பாபல் மந்தம் குறிப்பாக இந்த ஏடன் வளைகுடா பக்கத்தில் நம்மளால் நிலைநிறுத்த முடியாது, நமது தாக்குதல்களை அதிகப்படுத்தி கொண்டு செல்ல முடியாது என்ற ஒரு விஷயத்தின் வழியாகத்தான் இந்த கப்பல்கள் எல்லாமே இன்னைக்கு திரும்ப பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி நம்மளால் பார்க்க முடியுது.